அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, பூசாரியாகவே மாறிப்போன உலமா சபையினுடைய மாநிலத்துல உள்ள ஒரு முக்கியமான ஒரு நபர், மாநில தலைவர் பூமி பூஜை போடுறார். பூமி பூஜை போட்டு பால் ஊத்துறார். எதுக்கு? இஸ்லாத்துக்கே பால் ஊத்திட்டார். இவர் குழியில பால் ஊத்தல, குழி தோண்டி புதைச்சு மார்க்கத்தை ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய அங்கீகாரமாக இவர் திகழ்கிறார். தலைவர் என்று சொல்கிறார்கள். எப்படிப்பட்டவர்களை தலைவர்களாக உலமா சபை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். உப்புமா திங்க கூட இவர் லாயக்கில்லை உலருக்கு. உப்புமா சமைப்பதற்கு கூட லாயக்கில்லாதவர்களை எல்லாம் உலமா சபையினுடைய தலைவர்களாக இவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய வருத்தத்தக்க ஒரு விஷயம். பாருங்க, அந்த வீடியோ காட்சிகளை நீங்க பாருங்க. அதுல என்ன பண்றாரு, கம்பை எல்லாரும் தொடுங்க வாங்க, எல்லாரும் கம்பை தொடுங்க, எல்லாரும் வந்து என்ன செய்யுங்க, அந்த குழியில கொண்டை வைங்க என்று சொல்லி அவங்க பூமி பூஜை போடுறாங்கன்னா அவங்க பூமியை வந்து பூமா தேவின்னு நம்புறாங்க. பூமியில அப்படி பூஜை போட்டு அப்படியெல்லாம் அந்த சம்பிரதாயங்கள் செஞ்சாதான் நமக்கு பாதுகாப்பு, இல்லை என்றால் பாதிப்பு என்று நம்புகிறார்கள். அதுதான் நல்லது என்று நம்புகிறார்கள். அப்படி செய்யவில்லை என்றால் கெட்டது ஏற்படும் என்று நம்புகிறார்கள். ஆனால் ஒரு இஸ்லாமியன் எப்படி இதை நம்ப முடியும்? ஷர்ரிஹி வ ஹைரிஹி மினல்லாஹி தஆலா, நன்மையும் தீமையும் நல்லதும் கெட்டதும் எதுவாக இருந்தால் அல்லாவின் புறத்தில் இருந்துதான் வருகிறது என்பதுதான் ஒரு இஸ்லாமியனுடைய மேலோட்டமான நம்பிக்கை அல்ல, ஆழமான நம்பிக்கை. அப்ப இப்படி மேலோட்டமான நம்பிக்கை கூட இல்லாத ஒரு ஆளாக உலமா சபையினுடைய தலைமை பீடத்திலே கொண்டு போய் அமர வைத்திருக்கிறார்களே, இது எவ்வளவு பெரிய ஒரு இஸ்லாமிய சமூகத்திற்கே பிடித்த ஒரு இழுக்கு, ஒரு அழுக்கு என்பதை நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டாமா? இப்ப இஸ்லாமிய சமூகம் இவர்களுடைய அறிவிப்பை எல்லாம் தலைமையினுடைய அறிவிப்பு என்று நம்பி நீங்கள் ஏமாறுகிறீர்களே. இஸ்லாத்துடைய பேசிக் ஃபண்டமெண்டல் ஷிர்க், வமைலில் ஷிர்க் பில்லாஹி ஃபகத ஹர்ரமல்லாஹி அலைஹில் ஜன்னா. யார் ஒருவர் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்து விட்டாரோ அவருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். இது இணை வைப்பல்லவா? அவங்க பூமி தாய பூமா தேவின்னு நம்புறாங்க. இஸ்லாத்துல எங்க இந்த விஷயம் இருக்குது? மந்த சபஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒருவர் பிற சமுதாய கலாச்சாரத்துக்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவர்கள் உலமா சபையை சார்ந்தவர் என்று அல்லாஹ் சொல்கிறானா? இல்லை, அவர்களை சார்ந்தவரே. அவங்க அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க. லக்கும் தீனுக்கும் வலியதீன், உங்க மார்க்கம் உங்களுக்கு, எங்க மார்க்கம் எங்களுக்கு, எடுத்து சொல்றது எங்களுடைய கடமை. லா இக்ரஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் யாருக்கும் நிர்பந்தம் இல்லை. ஆனா நீங்க என்னன்னா அவங்க நிர்பந்தப்படுத்தவே இல்லை, நீங்க போய் அதை கடைபிடிக்கிறீங்க. நீங்க போய் அந்த மதத்துல உள்ள சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் ஊக்குவிக்கும் விதமாக. அப்ப இந்த வீடியோ ஒரு இந்து பார்த்தாருன்னா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அல்லவா, அவர்கள் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? ஏன்டா இது தப்புன்னு தானப்பா அங்கிருந்து வெளியில வந்தோம், இது இல்லைன்னு தானப்பா அங்கிருந்து வெளியில வந்தோம், இது பொய்ன்னு தானப்பா இல்லைன்னு அங்கிருந்து வெளியில வந்தோம், இது பாதிப்பை ஏற்படுத்தாது, இதற்கு எந்த ஆற்றலும் கிடையாது, அல்லாவிற்கு மாத்திரம்தான் அனைத்து ஆற்றலும் இருக்கிறது என்று சர்வ வல்லமை படைத்த இறைவனை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்று உள்ளத்தில் உறுதியேற்று வந்தார்களே சகோதரி சபரிமாலா அவர்கள். இப்படி எத்தனை மாற்று மத சொந்தங்கள் இஸ்லாத்தை நோக்கி சாரை நாம அறிமுகமான நபர்னால அவங்க பேர் அதிகமாக யூஸ் பண்றோம். அப்ப இஸ்லாத்திற்கு சாரை சாரையாக வருகிறார்களே, இசையமைப்பாளருடைய மகன் இஸ்லாத்தை நோக்கி வந்திருக்கிறாரே, அதெல்லாம் இல்லை என்று சொல்லி இளையராஜாவுடைய மகன் யுவன் சங்கர் ராஜா. அப்ப நீங்க மறுபடியும் அங்க போறீங்களே, அதுக்குள்ள போறீங்களே, அப்ப இது எந்த வகையில் சரி? மறுமையில நாசமா போகும். இருக்கிற மக்களையும் நம்ம நாசமாக்குறோம். இது போன்ற மூட நம்பிக்கைகளை எடுத்து சொல்லி மூட நம்பிக்கையினுடைய கூடாரமாக திகழக்கூடிய இந்த விஷயத்தை போய் பண்ணி என்ன நம்ம முஸ்லிம்களுடைய நம்பிக்கையும் கெடுக்கிறோம். உங்களை நம்பி ஒரு கூட்டம் இருக்குதே, அவங்க என்ன நினைப்பாங்க? நீங்களே சொல்லுங்கள், எப்படி நினைப்பாங்க? அப்ப இஸ்லாத்துக்கு வர்றவங்களுக்கும் பாதிப்பு, இருக்கிறவங்களுக்கும் பாதிப்பு, உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்கும் பாதிப்பு. மறுமையில எல்லாம் கேட்பானா இல்லையா? நீங்க தாடி இவ்வளவு பெருசா வச்சிருக்கிறீங்க, ஜிப்பா போட்டிருக்கிறீங்க, பெரிய தலப்பா கட்டியிருக்கிறீங்க, உள்ள ஒண்ணும் இல்லையே. வெளித்தோற்றத்துல வந்து நீங்க பார்க்கும்போது ஒரு இஸ்லாமியனுடைய அடையாளம் போல் தெரிகிறீர்கள். ஆனால் இஸ்லாம் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறதா? உதுஹுலு சில்மி காஃபா, அதான் அல்லாஹ் சொல்றான், இஸ்லாத்தில் நீங்கள் அரைகுறையாக இருக்காதீர்கள், நுனிப்புல் மேயாதீர்கள். உதுஹுலு சில்மி காஃபா, இஸ்லாத்தில் முழுமையாக நீங்க நுழைந்து விடுங்கள். நீங்க அறகுறையா இருக்கிற காரணத்தினாலதான் தொழுக, சரி தொழுதா போதும், சடங்கு சம்பிரதாயம், நோன்பு, ஹஜ்ஜு இப்படியே போயிட்டீங்க. ஆனா முழுமையாக நீங்க நுழையவில்லை. நீங்க தமிழாக்கத்தை படிச்சா தானே, தமிழாக்கத்தை படிச்சா கண்டிப்பாக விளங்குமா இல்லையா? அரபியிலே நீங்க படிச்சு மொட்டை மனப்பாடம் பண்ணி அதை நீங்க ஒப்பிக்கிறது மாதிரி நீங்க காப்பி பேஸ்ட் பண்றதுனாலதான் உங்களுடைய கல்புல இப்படியான விஷயங்கள் தவறாகவே தெரியல. இது ஒரு பிரச்சனை கிடையாது, இது வந்து நம்ம அவங்க சந்தோஷத்துக்காக பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நீங்க யார் சந்தோஷத்தை பார்க்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை பார்க்கிறீர்களா? அடுத்தவங்களோட சந்தோஷத்தை பார்க்கறீங்களா? பார்க்கிறோமா இல்லையா? இப்படியான ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து கொண்டு என்ன நோன்பு வைத்தாலும் சரி, என்ன சக்காத்து கொடுத்தாலும் சரி, என்ன நெத்தியில தடை விழுகிற அளவுக்கு நீங்கள் தொழுதாலும் சரி, முட்டு வலிக்கிற அளவுக்கு நீங்க வந்து என்ன செஞ்சாலும், முட்டி போட்டு சஜிதா செஞ்சாலும் சரி, அந்த நன்மைகள் அனைத்தையும் குழியில் அள்ளி போட்டு அல்லாஹ் பால் ஊத்திடுவான். ஏன்னு சொன்னாக்க, லை நஷ்ரக்த லை அபத்தன்ன அமலுக்க, நீங்கள் அல்லாவிற்கு இணை கற்பித்துக் கொண்டு எந்த செயலை செய்தாலும் நல்லறங்கள் அனைத்தும் அழியும். அழிஞ்சு நாசமா போகக்கூடிய வேலையைத்தான் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். உங்களுடைய நல்லறங்கள் அழிய வேண்டுமா? நல்லறங்கள் மூலமாக நீங்கள் சுவனத்திற்கு செல்ல வேண்டுமா? அல்லது நரகத்திற்கு செல்ல வேண்டுமா? நல்லறங்கள் அழிந்ததோடு மட்டும் நிற்குமா?
நரகத்திற்கும் கொண்டு போய் சேர்க்குமா? அழிஞ்சதோட மட்டும் நிற்காது. ஏன்னா ஒரு சமுதாயத்தையே நீங்க என்ன செய்யறீங்கன்னாக்கா அழிவின் பக்கம் இழுப்பது போல உங்களை பார்த்தா எல்லாரும் செய்வாங்களா இல்லையா? இது சரின்னு விளங்குவாங்களா இல்லையா? பாமர படிக்காத ஒரு இஸ்லாமியர் என்ன விளங்குவார்? உலமா சபையை தான் நம்பியிருப்பார். உலமா சபை சொல்றது தான் கரெக்டு. கடைசியில் பார்த்தா உலமா சபை இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கே. அப்ப இப்படியான ஒரு செயல்களிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக விலகி கொள்ள வேண்டும். என்ன இப்படி பேசுறோம் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க, சிந்திச்சு பாருங்க. வார்த்தைகளை பிடிச்சுக்கிட்டு தொங்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கை போய்விடுமே என்று சொல்லி நாங்கள் கத்தி கொண்டிருக்கிறோம். இவங்க வந்து இப்படிதான் இருப்பாங்க, இவங்க மாற மாட்டாங்கன்னு இருக்கிறாங்களா? முஸ்லிம்கள் பாருங்க, நீங்க வெளியே வாங்க. இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் உங்களுடைய தலைவர்களாக நீங்கள் கருதாதீர்கள், தலைமை பீடமாக கருதாதீர்கள், முன்னோடியாக கருதாதீர்கள், முன் உதாரணமாக கருதாதீர்கள். அண்ணலம் பெருமானார் தான் நம்முடைய முன் உதாரணம். திருமறை குர்ஆன் தான் நாம் பின்பற்றுவதற்கு தகுதியான ஒரு நூல். அப்ப அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன விஷயத்தை நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் இதையெல்லாம் ஒழிப்பதற்கு தானே நபிகள் நாயகமே வந்தாங்க. நீங்கள் வளர்ப்பதற்கு வந்திருக்கிறீர்களே. நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு வந்தாங்க? இதையெல்லாம் மூட நம்பிக்கைகளை போட்டு என்னுடைய காலில் மிதிக்கிறேன், காலில் போட்டு மிதிக்கத்தான் வந்தாங்க. நீங்கள் வந்து வளர்க்கக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது, இது மிகவும் வருந்தத்தக்கது. வந்து மார்க்க ரீதியான உள்ள விளக்கம். அறிவுபூர்வமா சிந்திச்சு பாருங்க, எங்கேயாவது இப்படி நடக்குதா? ஃபாரின்ல நீங்க போய் பாருங்க, அமெரிக்கா போங்க, ஆப்பிரிக்கா போங்க, சவுதி அரேபியா போங்க, துபாய் போங்க, அங்கெல்லாம் வந்து பூமி பூஜைக்கு போட்டு தான் கட்டடங்களை எழுப்புறாங்களா? 100 மாடி 50 மாடின்னு கட்டுறாங்களே, பூமி பூஜை போட்டு தான். அந்த பூமி பூஜையில தான் நிற்கிதா பூமியிலிருந்து கட்டடம்? கிடையாது. அவர்களெல்லாம் இன்ஜினியரை வைத்து தரமான செங்கலை வைத்து மண்ணை வைத்து கட்டுகிறார்கள். ஆனா இவங்களுக்கு மண்டையில என்ன செங்கல் இருக்கா மண் இருக்கான்னு தெரியல. அப்ப இதை வைத்துத்தான் அங்கே கட்டுகிறார்கள். நீங்க இந்த கலாச்சாரத்துல ஒரு 4-5 தலைமுறைக்கு முன்னாடி அவங்களோட பிறந்ததுனால, நீங்க அவங்கள்ட்ட இருந்து வந்ததுனால உங்களுக்கு அது ஒட்டிக்கிட்டு வந்துருச்சு. இஸ்லாத்து அது கிடையாது. அப்ப அங்கெல்லாம் இப்படியா பண்றாங்க? அப்ப அறிவுபூர்வமா சிந்திச்சு பார்த்தாலும் இது தவறு. அதுலயா கட்டடம் நிக்குது? அந்த பூமி பூஜையிலையா நிக்குது? கிடையாது. அப்ப செங்கல் கல்லு மண்ணுல தான் கரெக்டா
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.